இந்த வீடியோவில் Muthukumaran அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உத்தமர் வேஷம் இவ்வளோ நாள் போட்டிருந்தார். அவரோட மோத்திரை வந்து கிழிஞ்சிருச்சு. நேற்றுக்கு நைட் அவர் வந்து ஒரு கேடுகட்ட செயலை, ஒரு கேவலமான செயலை வந்து பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி jacqueline, Soundharya ஒரு அஞ்சு பெண்களுக்கு நான் வந்து விஷம் வச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த வார்த்தையை சொல்கிறார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்டவனாக இருக்கணும். ஒரு கேடு கெட்டவனால தான் இன்னொருத்தவங்களுக்கு என்ன விஷம் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனையே வரும். விஷம் இன்னொருத்த இன்னொரு உயிரை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறான் அப்படின்னா அப்போ அவன் நல்லவனாக இருப்பானா? அவன் வந்து ஒரு கெட்டவனாக இருப்பான், அது கேடு கெட்டவனாக இருப்பான். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து ஒரு சம்பவம் நடக்குது. இந்த படத்தை பாருங்கள். அஞ்சு பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பர்கர் வேணும் அப்படின்னு சொல்லி bigg boss வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு வேணும், அதனால் கேட்குறாங்க. அதில் ஏதாவது தப்பு இருக்கா? எந்த தப்பும் கிடையாது. அப்புறம் இந்த போட்டோ பாருங்கள். மஞ்சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்கெல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. மஞ்சரி சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் கேட்டால் பரவாயில்ல, அவங்க அஞ்சு பேத்துக்கு மட்டும் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மஞ்சரி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு Muthukumaran என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க வந்து என்ன அதிசய பிறவியா, அவங்க அஞ்சு பேத்துக்கு மட்டும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னாருங்கிறத அப்படியே எழுதி வச்சிருக்கிற பட் வந்து ரெக்கார்டு இருக்குது. உங்கள் எண்ணத்துக்கே வந்து bigg boss கொடுக்க மாட்டார், வாய்ப்பு இல்லை, அவங்க என்ன அதிசய பிறவியான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் மஞ்சரி திருப்பி என்ன ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, மஞ்சரியும் இங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு கேடுகட்ட செயலை தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் பார்க்குறதுக்கே வந்து பரிதாபமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி மஞ்சரி எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு திருப்பி Muthukumaran என்ன சொல்கிறார் அப்படின்னா, டென்ஷனாக இருப்பார், விஷம் கிசம் வைத்து அஞ்சு பர்கர்லையும் கொடுத்துடலாமா என்று நினைப்பார். அவர் வந்து டென்ஷனாக இருப்பார் bigg boss, அவங்க வந்து விஷம் கிசம் வச்சு இந்த அஞ்சு பர்கர்லையும் கொடுத்து இவங்களை கொன்றலாமா அப்படின்னு சொல்லி நினைப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னவர் அடுத்த வார்த்தை என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, நானாக இருந்தால் அந்த அஞ்சு பர்கர்களை விஷம் வச்சே கொடுத்துருப்பேன். எப்படிங்க இதான் ஒரு கேடு கட்டவனோட ஒரு சிந்தனையாக இருக்கும். ஒரு உயிரை வந்து கொல்றதுக்கு எப்படி வந்து திங்க் பண்ணுறான் பாருங்க. அப்போ இவன்லாம் எந்த அளவுக்கு இருப்பான்னு பாருங்க. சும்மா நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அது வெளியே சும்மா பேசிட்டு மனசுக்குள்ளே இன்னொரு உயிரை வந்து கொல்லணும். அந்த அதுலேயும் Soundharya, ஜா jacqueline, pavithra, த சாச்சனாலாம் இருக்காங்க, அவங்கள கொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இழிவாக இருப்பான் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, பேதி மாத்திரையை வந்து அஞ்சு பர்கர்லேயும் கலந்து கொடுத்துருவேன், அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல தனக்கு அவ்வளோ சந்தோஷம் அவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்காரு Muthukumaran அப்படிங்கிற கேடு கெட்டவர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.